கனடாவில் வசிக்கும் அல்லது புதிதாக கனடாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையை ஆர்சிஎம்பி வெளியிட்டுள்ளது. குறிப்பாக வாகன காப்பீடு எனப்படும் கார் இன்சூரன்ஸ் துறையில் நடக்கும் ஒரு நூதன மோசடி குறித்தே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு பெயர் கோஸ்ட் புரோக்கர் ஸ்கேம் என்று அழைக்கப்படுகிறது. அல்பர்டா மாகாணத்தில் சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு பொதுமக்கள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை ஆர்சிஎம்பி விளக்கியுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை இப்போது விரிவாக பார்க்கலாம். சமீபத்தில் அல்பர்டாவின் பொனோகோ பகுதியில் ஒரு வாகன விபத்து ஏற்பட்டது. விபத்து நடந்தவுடன் சட்டப்படி செய்ய வேண்டியது போல் பாதிக்கப்பட்ட நபர் தனது இன்சூரன்ஸ் அட்டையை பிங்க் அட்டை அதிகாரிகளிடம் காண்பித்தார். அந்த அட்டையில் அவர் ஆல் கவர்ட் கனடா என்ற நிறுவனத்தின் மூலம் இன்சூரன்ஸ் செய்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் அதிகாரிகள் அதை ஆய்வு செய்த போதுதான் அந்த அதிர்ச்சிகரமான உண்மை தெரிய வந்தது. அதாவது ஆல் கவர்ட் கனடா என்ற பெயரில் ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனமே உண்மையில் இல்லை. அந்த நபர் வைத்திருந்தது ஒரு போலியான இன்சூரன்ஸ் அட்டை. விபத்து நடந்த பிறகுதான் தான் ஏமாற்றப்பட்டிருப்பதையும் தனக்கு எந்தவிதமான காப்பீட்டு பாதுகாப்பு இல்லை என்பதையும் அந்த நபர் உணர்ந்துள்ளார். இந்த வகையான மோசடியில் ஈடுபடுபவர்களைத்தான் கோஸ்ட் புரோக்கர்ஸ் என்று அழைக்கிறார்கள். இவர்கள் தங்களை உண்மையான இன்சூரன்ஸ் புரோக்கர்கள் போல வேடமணிந்து பொதுமக்களை அணுகுவார்கள். இவர்கள் விற்பனை செய்வதெல்லாம் போலியான இன்சூரன்ஸ் பாலிசிகளாகும். பொதுமக்கள் இவர்களை நம்பி பணம் செலுத்துவார்கள். ஆனால் அந்த பணம் இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு செல்லாது. இதனால் பணம் செலுத்தியவர்களுக்கு எந்தவிதமான கவரேஜும் கிடைக்காது. விபத்து ஏற்படும் போதோ அல்லது போலீஸ் சோதனையின் போதோதான் தாங்கள் ஏமாந்திருப்பதே பலருக்கு தெரிய வருகிறது. இதுபோன்ற போலி முகவர்களிடம் ஏமாறாமல் இருக்க சில முக்கிய எச்சரிக்கை அறிகுறிகளை அல்லது சந்தேகத்துக்குரிய விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதலாவதாக, அவர்கள் சொல்லும் இன்சூரன்ஸ் விலை நம்ப முடியாத அளவிற்கு மிக குறைவாக இருந்தால் அது ஒரு எச்சரிக்கை மணி. மற்ற இடங்களை விட மிக அதிக மலிவான விலையை அவர்கள் கூறினால் கவனமாக இருங்கள். இரண்டாவதாக, அவர்களுக்கென்று ஒரு நிலையான அலுவலகம் இருக்காது அல்லது அவர்களின் இணையதள நடவடிக்கைகள் சந்தேகத்துக்கிடமானதாக இருக்கும். மூன்றாவதாக, நீங்கள் பணம் செலுத்திய உடனே அதற்கான இன்சூரன்ஸ் சான்றிதழை அல்லது ஆதாரத்தை அவர்களால் உடனடியாக வழங்க முடியாது. நான்காவதாக, இன்சூரன்ஸ் கட்டணத்தை தவிர தங்களுக்கு தனியாக ஃபைண்டர்ஸ் ஃபீ வேண்டும் என்று கேட்டால் அது சந்தேகத்துக்குரியது. ஐந்தாவதாக, நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கிய விடயமாக அவர்கள் பணப்பரிமாற்றத்தை ரொக்கமாக மட்டுமே கேட்பார்கள். வங்கி மூலமாகவோ அல்லது கிரெடிட் கார்டு மூலமாகவோ பணம் பெறுவதை தவிர்ப்பார்கள். இவற்றில் எந்த ஒரு அறிகுறி தென்பட்டாலும் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். எனவே பொதுமக்கள் எப்போதும் தகுதியான உரிமம் பெற்ற இன்சூரன்ஸ் நிபுணர்களிடம் மட்டுமே பேச வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. உங்களுக்கு நன்கு தெரிந்த அல்லது நம்பிக்கையான ஏஜென்சி அல்லது புரோக்கரேஜ் மூலமாக மட்டுமே இன்சூரன்ஸ் பாலிசிகளை வாங்குங்கள். மேலும் ஒரு குறிப்பிட்ட புரோக்கர் உண்மையான உண்மையானவரா என்பதை உறுதிப்படுத்த உங்கள் மாகாணத்தில் உள்ள உரிமம் வழங்கும் அமைப்பை தொடர்பு கொண்டு அந்த புரோக்கரின் லைசன்ஸ் நிலையை சரிபார்த்துக் கொள்வது மிகவும் அவசியம். இறுதியாக நீங்கள் இதுபோன்ற கோஸ்ட் புரோக்கர் மோசடியில் பாதிக்கப்பட்டிருப்பதாக கருதினாலோ அல்லது இது குறித்த தகவல் உங்களுக்கு தெரிந்தாலோ உடனடியாக உங்கள் உள்ளூர் போலீசாரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் பெயரை வெளிப்படுத்த விரும்பவில்லை என்றால் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாக ரகசியமாக நீங்கள் தகவல்களை வழங்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடி மட்டுமல்லாது கனடாவில் இன்னொரு மிகப்பெரும் மோசடியும் நடைபெற்று வருகிறது. ஒரே நாளில் நான்கு மோசடிகள் நடைபெற்றிருக்கிறது. அந்த மோசடி குறித்து பார்த்தோமாக இருந்தால், கனடாவில் வசிக்கும் மக்களுக்கு, குறிப்பாக முதியவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையை நோர்த்வே போலீஸ் சர்வீஸ் விடுத்துள்ளது. தற்போது கிராண்ட் பேரண்ட்ஸ் ஸ்கேம்ஸ் என்று அழைக்கப்படும் ஒருவித மோசடி சம்பவங்கள் மிக கடுமையாக அதிகரித்துள்ளன. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்துவிட்டது என்று கூறி போலியான அவசர நிலையை உருவாக்கி மக்களிடமிருந்து பணத்தை பறிக்கும் ஒரு ஏமாற்று வேலை நடைபெறுகிறது. இதுகுறித்து காவல்துறையினர் என்ன சொல்கின்றார்கள், நாம் எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது தொடர்பான முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நேற்றைய தினம் திங்கட்கிழமை மட்டும் நோர்த்வே பகுதியில் ஒரே நாளில் குறைந்தது நான்கு கிராண்ட் பேரண்ட்ஸ் ஸ்கேம்ஸ் முயற்சிகள் நடந்துள்ளதாக புகார்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன் காரணமாக அதிகாரிகள் பொதுமக்களை, குறிப்பாக வயதானவர்களை மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளனர். அறிமுகமில்லாத எண்களில் இருந்து வரும் அழைப்புகள் தங்கள் அன்புக்குரியவர்கள் ஆபத்தில் இருப்பதாக கூறினால் அதை உடனே நம்ப வேண்டாம் என்று காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. இந்த சம்பவங்களில் மோசடி செய்பவர்கள் தொலைபேசியில் அழைத்து உங்கள் உறவினர் ஒருவருக்கு ஏதோ ஒரு ஆபத்து என்று பொய்யான தகவல்களை கூறுகிறார்கள். உதாரணமாக, உங்கள் பேரன் அல்லது பேத்திக்கு கார் விபத்து ஏற்பட்டு விட்டது என்றோ, அல்லது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்றோ, அல்லது வேறு ஏதோ ஒரு சட்ட சிக்கலில் அவர்கள் மாட்டிக்கொண்டார்கள் என்றோ கூறுகிறார்கள். அழைப்பவர்கள் பெரும்பாலும் ஒரு வழக்கறிஞராகவோ அல்லது பதற்றத்தில் இருக்கும் உங்கள் பேரப்பிள்ளையாகவோ குரலை மாற்றிக்கொண்டு பேசுகிறார்கள். இவர்கள் மிக தந்திரமாக தங்கள் உண்மையான தொலைபேசி எண்ணை மறைத்துவிட்டு அழைப்பை மேற்கொள்கிறார்கள். உணர்ச்சி ரீதியான கையாளுதல் தான் இந்த மோசடியின் வெற்றிக்கு காரணமாகும். இந்த மோசடிகள் பயம் மற்றும் ரகசியத்தன்மையை நம்பியே நடக்கின்றன. இதுதான் மிகவும் கவலைக்குரிய விஷயம் என்று போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். அதாவது எதிர்முனையில் பேசுபவர் அதிகப்படியான அழுத்தத்தை கொடுத்து குடும்பத்தினரை ஒருவித பீதிக்கு உள்ளாக்குகின்றார்கள். அந்த பதற்றத்தில் மக்கள் யோசிக்காமல் செயல்படுவதையே இவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த மோசடி கும்பல்கள் பின்வரும் முறைகளில் பணத்தை கேட்கின்றார்கள். அதன்படி gift cards, crypto currency, wire transfers அல்லது கொரியர்ஸ் மூலம் பணத்தை அனுப்ப சொல்கிறார்கள். இவை அனைத்துமே வழக்கத்துக்கு மாறான மற்றும் எளிதில் கண்டுபிடிக்க முடியாத பண பரிவர்த்தனை முறைகள் ஆகும். இதுகுறித்து போலீஸ் அதிகாரி தெரிவிப்பதாவது, சமூகத்தினர் அனைவரும் விழிப்புடன் இருக்குமாறு தாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்று கூறியுள்ளார். காவல்துறை நமக்கு சொல்லும் மந்திரம், சற்று நிறுத்துங்கள் மற்றும் உறுதிப்படுத்துங்கள். பணத்தை கேட்டு வரும் எந்தவொரு சந்தேகத்துக்கிடமான அழைப்புக்கும் ஒரு நிமிடம் எடுத்து அதை உறுதிப்படுத்துவது உங்களையும் உங்கள் அன்புக்குரியவர்களையும் பாதுகாக்கும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். உங்களிடம் பேசும் நபர் அவசரம் என்று சொன்னால் அழைப்பை துண்டித்துவிட்டு உங்கள் உறவினருக்கு உங்களுக்கு தெரிந்த எண்ணில் நேரடியாக அழையுங்கள். உண்மையான உறவினருக்கு மட்டுமே தெரிந்த சில கேள்விகளை கேட்டு பேசுவது யார் என்பதை உறுதிப்படுத்துங்கள். கிஃப்ட் கார்ட்ஸ் அல்லது கிரிப்டோ கரன்சி மூலம் பணம் கேட்டால் அது கண்டிப்பாக மோசடியாகத்தான் இருக்கும் என்பதில் எச்சரிக்கையாக இருக்குமாறும் காவல்துறை ஆலோசனைகளை தெரிவித்துள்ளது. இறுதியாக காவல்துறை பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த தகவல்களை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் விழிப்புணர்வு மற்றவர்கள் பாதிப்பதை தடுக்கலாம் என்றும் ஏதேனும் மோசடி முயற்சிகள் நடந்தால் பொதுமக்கள் உடனடியாக புகார் அளிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். புகார் அளிக்க வேண்டிய எண்கள்: நோர்த்வே போலீஸ் சர்வீஸை தொடர்பு கொள்வதற்கு ஏழு பூஜ்ஜியம் ஐந்து நான்கு ஒன்பது ஏழு ஐந்து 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 அழைத்த பிறகு ஆப்ஷன் ஐந்தை அழுத்தவும். அதேபோல் கனேடியன் ஆன்டி ஃப்ராட் சென்டருக்கு ஒன்று எட்டு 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 நான்கு ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று. நீங்கள் ரகசியமாக தகவல் கொடுக்க விரும்பினால் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் மூலமாகவும் தெரிவிக்கலாம். உங்களுடைய உதவி விசாரணையில் ஒரு அர்த்தமுள்ள மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. விழிப்புடன் இருப்போம், இதுபோன்ற மோசடி அழைப்புகளை கண்டு அஞ்ச வேண்டாம் என்றும் காவல்துறை பொதுமக்களை எச்சரித்துள்ளது. முதியவர்கள் இது தொடர்பாக மிகவும் எச்சரிக்கையுடனும் அவதானத்துடனும் இருக்குமாறும் போலீசார் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ந்தும் செய்தியுடன் இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலமும் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.